காஃபியில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் அதோட காம்பனண்ட் வந்து கெஃபீன் ஒரு மருந்து பொருள் இருக்குது. டீயில் டேனின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ கேஃபீன்ன்றது ஒரு சிஎன்எஸ் ஸ்டிமுலண்ட்டுன்னுவாங்க, நம்ம நர்வஸ் சிஸ்டமை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு. அதனால தான் நம்ம டயர்டாக சோர்வாக இருக்கும்போது அதை குடிக்கும்போது அசிடிட்டி பிரச்சனை இன்க்ரீஸ் ஆகலாம். சில சமயம் மோஷன் அடிக்கடி வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வரலாம். சில பேர் மார்னிங் காஃபி குடிச்சிட்டு தான் மோஷன் போவாங்க. அதுலேயும் ஒரு சின்ன ரோல் இருக்குது இந்த கஃபீனுக்கு. சில பேருக்கு இது ஹார்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணும், ஒரு படபடப்பெல்லாம் கொண்டு வரும். காஃபி குடிச்சிங்கன்னா ஒரு சின்ன பால்பிடேஷன்ஸ் அதிகமாகும். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருதய துடிப்பு ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அவங்க நம்ம சாப்பாட்டில் இருக்க சத்து பொருட்கள், பர்டிகுலராக அயன் மாதிரியான பொருட்கள், நம்ம சாப்பாட்டில் இருக்க பொருளை நம்ம செரிமானத்துக்கு குழாய்க்கு உள்ளே போகும்பொழுது இந்த டீயை குடித்தோம்னா இந்த டேனின்ற பொருள் போய் அந்த சத்து பொருட்களெல்லாம் பைண்ட் பண்ணிடும். Too much of anything is not good for health. அதே மாதிரி இங்கே காஃபியும் டீயுமே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது கிடையாது. மேபி ஒரு 2 காஃபீஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட போதுமானது. ஒரு 2 டைம்ஸ் எடுத்துக்கிறது சென்சிபிளாக இருக்கும். லைக் நம்ம அதை சாப்பிட்டாவே இந்த மாதிரி ஆகும்னு கிடையாது. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறதுனால நமக்கு நேச்சுரலி அவைலபிள் விட்டமின்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்கிறதுனால ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறதோ இல்லை பாலோ இல்லை மோர் அந்த மாதிரி எடுத்துக்கிறதுல once or twice it's acceptable தான். It's not that. அதுலேயும் சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த கேஃபீன் வந்து லிவருக்கெலாம் கொஞ்சம் நல்லது தான்.
Dear Women நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஎம் மருத்துவமனையில் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் டாக்டர் அருள் பிரகாஷ் கூட தான் இருக்கோம். அவங்க கிட்ட பேசலாம் வாங்க. ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம், நான் ஃபைனுங்க.
எப்படி இருக்கீங்க சார்? Okay sir. Sir, நம்ம இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸில் வந்து டீ காஃபிங்கிறது ஒரு மறுக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. பட் இப்போ ஐசிஎம்ஆர் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் அப்புறமும் tea coffee அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரீசன் என்ன சார்?
ஸோ இது வந்து ரொம்ப புதிய விஷயமும் கிடையாது. tea coffee ரெண்டுத்துலேயுமே அதோட பேசிக் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா கேஃபீன், காஃபியில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் அதோட காம்பனண்ட் வந்து கெஃபீன் ஒரு மருந்து பொருள் இருக்குது. டீயில் டேனின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. டீயில் கேஃபீனும் இருக்குது, பட் லெஸ் பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ கேஃபீன்ன்றது ஒரு சிஎன்எஸ் ஸ்டிமுலண்ட்டுன்னுவாங்க, நம்ம நர்வஸ் சிஸ்டமை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு. அதனால தான் நம்ம டயர்டாக சோர்வாக இருக்கும்போது அதை குடிக்கும்போது கொஞ்சம் தெம்பாக வர்ற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. இது ஸ்டிமுலண்ட் கூட, அதே மாதிரி அடிக்ஷன் ஃபார்மிங்கும் கூட. So you have seen like நிறைய பேர் இதை ஒன்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த அந்த சமயத்தில் குடிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். இல்லைன்னா ஒரு மாதிரி சோர்வாகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் க்ரியேட் பண்ணும். கேஃபீன் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி அது தூண்டுதல் அதிகமாக கொடுக்கறதுனால இப்போது வெறும் வயிற்றுல அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் காஃபி கொடுக்கும்போது அசிடிட்டி பிரச்சனை இன்க்ரீஸ் ஆகலாம். சில சமயம் மோஷன் அடிக்கடி வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வரலாம். சில பேர் மார்னிங் காஃபி குடிச்சிட்டு தான் மோஷன் போவாங்க. அதுலேயும் ஒரு சின்ன ரோல் இருக்குது இந்த கஃபீனுக்கு. அந்த மாதிரி குடல் சில பேருக்கு இது ஹார்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணும், ஒரு படபடப்பெல்லாம் கொண்டு வரும். காஃபி குடிச்சிங்கன்னா ஒரு சின்ன பால்பிடேஷன்ஸ் அதிகமாகும். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருதய துடிப்பு ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அவங்க காஃபியை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது மட்டும் இல்லை, இப்போ டீயை பொறுத்த வரைக்கும் டேனின்னு ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது வந்து என்ன பண்ணுன்னா நம்ம சாப்பாட்டில் இருக்க சத்து பொருட்கள், இப்போ நீங்கள் சாப்பாடுக்கு முன்னமும் அப்புறமும் தான் சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க ஐசிஎம்ஆரில். நம்ம சாப்பாட்டில் இருக்க சத்து பொருட்கள், பர்டிகுலராக அயன் மாதிரியான பொருட்கள், நம்ம அயன் சத்து ரொம்ப முக்கியம் இல்லையா? இது வந்து நம்ம சாப்பாட்டில் இருக்க பொருளை நம்ம செரிமானத்துக்கு குழாய்க்கு உள்ளே போகும்பொழுது இந்த டீயை குடித்தோம்னா இந்த டேனின்ற பொருள் போய் அந்த சத்து பொருட்களெல்லாம் பைண்ட் பண்ணிடும். அது கூட சேர்ந்துட்டு அதை அப்சார்ப் பண்ண விடாமல் பண்ணிடும் இன்டெஸ்டைனில். ஸோ அந்த நமக்கு வாய் கைக்கு எட்டது வாய் கெட்டாத மாதிரி போயிடும். உள்ளே போயிட்டு அயன் சத்து அப்படியே போயிடுறதுனால நமக்கு அந்த அனீமியா மாதிரியான பிரச்சனைகள் வரும். அந்த காரணத்துக்காக தான் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் அவாய்ட் பண்ணலாம். பட் ரேண்டமாக கொஞ்சம் டைம் கழித்து எடுக்கிறதுல தப்பு கிடையாது. And there is a cut off for it. Like too much of anything is not good for health. அதே மாதிரி இங்கே காஃபியும் டீயுமே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது கிடையாது.
ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் எவ்வளோ டீ, எவ்வளோ காஃபிஸ் எடுத்துக்கலாம் சார்?
ஸோ I மீன் இவங்க சொல்கிற படி பார்க்கும்போது 300 மில்லிகிராம் பர் டேன்னு சொல்கிறாங்க, which comes to maybe ஒரு 2 காஃபீஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட போதுமானது. ஒரு 2 டைம்ஸ் எடுத்துக்கிறது சென்சிபிளாக இருக்கும்.
கெஃபைன் வந்து என்ன டைஜஷன் எப்படி சார் அஃபெக்ட் பண்ணுது?
கெஃபின் வந்து நான் சொன்ன மாதிரி அது ஸ்டிமுலண்ட்டுன்றதுனால ஆசிடிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். ஸ்டொமக்கில் போய் விழும்போது அசிடிட்டியை ஸ்டிமுலேட் பண்ணும்போது நமக்கு அந்த எரிச்சல், நெஞ்செரிச்சல், ஏப்பம் அந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதே மாதிரி குடலுடைய அசைவை வேகப்படுத்துறதுனால அந்த செரிமானத்தில் ஒரு சின்ன பின்னடைவு இருக்கும். But having said, it's not like நம்ம அதை சாப்பிட்டாவே இந்த மாதிரி ஆகும்னு கிடையாது. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறதுனால யார் யாருக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கோ அவங்க அவாய்ட் பண்ணுறது நல்லது.
இப்போ நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமே ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு இருக்கும். அதனால தான் டீ காஃபிஸ் எடுத்துக்கிறாங்க. இதுக்கு தவிர்த்து அல்டர்னேட்டிவாக வேறு எந்த மாதிரியான இதெல்லாம் எடுத்துக்கலாம்?
பால் மாதிரியான பொருட்கள் எடுத்துக்கலாம். இமீடியட்டாக நமக்கு பெரிய தொந்தரவு வரக்கூடாதுன்னா, இல்லை ஃப்ரெஷ் ஜூஸஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதில் நமக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நமக்கு நேச்சுரலி அவைலபிள் விட்டமின்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்கிறதுனால ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறதோ, இல்லை பாலோ, இல்லை மோர் அந்த மாதிரி எடுத்துக்கிறதுல.
ஓகே சார். இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து ஒரு 3-4 tea coffee எடுத்துப்பாங்க. ரொம்ப நிறைய tea coffee வந்து இன்டேக் எடுத்துக்கிட்டா எந்த மாதிரியான இது ரிஸ்க்லாம் இருக்குது சார்?
கண்டிப்பாக ஒன்று அடிக்ஷன். அது நமக்கு இன்னும் இப்போது ஒரு நர்வஸ்னஸ் மாதிரி வரும். நமக்கு இப்போ அந்த பதட்டம், நடுக்கம் வர்றது, அதெல்லாம் வந்து இந்த கஃபீனோடைய ஒரு அதே மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி ஒரு ஹாட்டாக ஒரு ஃப்ளூயிடை நம்ம கொடுத்துட்டு இருக்கும்போது ஸ்டொமக் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்க ஸ்டொமக்கில் வந்து அசிடிட்டி ரிலேட்டட் ப்ராப்ளம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து once or twice it's acceptable தான். It's not that. அதுலேயும் சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த கஃபீன் வந்து லிவருக்கெலாம் கொஞ்சம் நல்லது தான். லிவரில் ஃபேட் சேராமல் பார்த்துக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. பட் ஸ்டில் எல்லாமே மாடரேஷனில் எடுக்கணும். நம்ம அளவுக்கு அதிகமாக எதுவும் போகக்கூடாது.